அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்று இறைவார்த்தையில் நாம் பலராய் இருந்தாலும் கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதால் நாம் அனைவரும் ஒரே உடலாய் இருக்கிறோம். எல்லோருக்குமே ஆண்டவர் ஒவ்வொரு கொடைகளை கொடுத்துள்ளார். அந்த கொடைகளுக்கு தகுந்தவாறு நாம் செயல்பட வேண்டும். மேலும் ஆண்டவர் கூறுவதாவது, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம். ஆம், நமக்கு துன்பம் கொண்டு வருபவர்கள், நம்முடைய வாழ்க்கையில் தீமை செய்பவர்களை நாம் சபிக்க கூடாது. மாறாக அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் கொண்டு வருகிற துன்பங்களை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் அவருடைய விருந்தில் பங்கேற்க அழைக்கிறார். ஆனால் நாமோ அவரை அலட்சியம் செய்து அவருடைய குரலுக்கு செவி கொடுக்காமல் இருக்கிறோம். நம்முடைய உள்ளத்தை திறந்து ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுது நமக்கும் அவருடைய விருந்தில் பங்கு பெற உரிமை உண்டு. அன்பின் பரலோக பிதாவே, சதா காலங்களுக்கு ராஜாவாய் இருக்கிறவரே, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய வல்லமையுள்ள தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை போற்றி புகழ்ந்து நன்றியறிந்த உள்ளத்தோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் தேவனே. இயேசு கிறிஸ்துவே, எங்கள் மெசியாவே, எங்கள் முன்னோடியே, உமக்கு நன்றி ராஜா. ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, எங்கள் தேற்றரவாளரே, எங்கள் சகாயரே, உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். அன்பின் தேவனே, இந்த நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. இந்த நாள்ல அதிகாலையில் எழுந்து உம்முடைய இறை வார்த்தையை வாசித்து தியானித்து ஜெபிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர் அப்பா. அதற்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. நீதியுள்ள எங்கள் பரலோக தந்தையே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் அப்பா. நன்றி கலந்த உள்ளத்தோடு உம்மை போற்றுகிறோம் அப்பா. அன்பின் தேவனே, எங்களுடைய வாழ்வு கரடு முரடாகவும் மேடு பள்ளமுள்ளதாகவும் இருக்கிறது தேவனே. எங்களுடைய வாழ்வை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எல்லா பள்ளங்களையும் நிரப்பி அருளும் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி அருளும் தேவனே. இரக்கமும் சாந்தமும் நீடிய பொறுமையுள்ள ஆண்டவரே, நாங்கள் எங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூற எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. அவர்களை சபிக்காமல், அவர்கள் மீது கோபப்படாமல் அவர்களுக்கு ஆசி கூறக்கூடிய மக்களாக எங்களை மாற்றும் அப்பா. அப்பேற்பட்ட மனப்பான்மை எங்களுக்கு கொடும் தேவனே. தீமையை விட்டு நன்மையை மட்டும் செய்பவர்களாக எங்களை மாற்றும் அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அருட்கொடைகளை நன்றாக பயன்படுத்தி பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய மக்களாக எங்களை மாற்றும் அப்பா. எங்களுடைய வாழ்வை முற்றிலுமாக உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரை நீர் கைதூக்கி ரட்சியும் தேவன். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து கொள்ளும் அப்பா. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 5 முதல் 16. சகோதர சகோதரிகளே, நாம் பலராயிருந்தாலும் கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதால் ஒரே உடலாய் இருக்கிறோம். ஒருவருக்கொருவர் உடன் கிறிஸ்துக்களாயிருக்கிறோம். ஆயினும் நமக்கு அளிக்கப்பட்டுள்ள அருளுக்கேற்ப வெவ்வேறு அருள் கொடைகளை பெற்றுள்ளோம். இறைவாக்கு உரைக்கும் கொடையை நாம் பெற்றிருந்தால் நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அதை பயன்படுத்த வேண்டும். தொண்டாற்றும் கொடையை நாம் பெற்றிருந்தால் அதை தொண்டு புரிவதற்கு பயன்படுத்த வேண்டும். கற்றுக் கொடுப்போர் கற்றுக் கொடுப்பதிலும், ஊக்கமூட்டுவோர் ஊக்கம் தருவதிலும், தமக்குள்ளதை வழங்குவோர் தாராளமாய் கொடுப்பதிலும், தலைமை தாங்குவோர் முழு ஆர்வத்தோடு செயல்படுவதிலும், இரக்க செயல்களில் ஈடுபடுவோர் முகமலர்ச்சியோடு அவற்றை செய்வதிலும் தாம் பெற்ற அருள் கொடைகளை பயன்படுத்த வேண்டும். உங்கள் அன்பு கள்ளமற்றதாயிருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையையே பற்றி கொள்ளுங்கள். உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளங்கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவர் என எண்ணுங்கள். விடாமுயற்சியோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள். எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள். இறை வேண்டலில் நிலைத்திருங்கள். வறுமையுற்ற இறை மக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள். விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள். ஆம், ஆசி கூறுங்கள். சபிக்க வேண்டாம். மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். நீங்கள் ஒரு மனத்தவராயிருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 15 முதல் 24. அக்காலத்தில் இயேசுவோடு பந்தியில் அமர்ந்தவர்களுள் ஒருவர் இயேசுவிடம், இறையாட்சி விருந்தில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, ஒருவர் பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்து பலரை அழைத்தார். விருந்து நேரம் வரவே அவர் அழைப்பு பெற்றவர்களிடம் தம் பணியாளரை அனுப்பி, வாருங்கள், எல்லாம் ஏற்கனவே ஏற்பாடு செய்தாகிவிட்டது என்று சொன்னார். அவர்கள் எல்லோரும் ஒருவர் பின் ஒருவராய் சாக்கு போக்கு சொல்ல தொடங்கினர். முதலில் ஒருவர், வயல் ஒன்று வாங்கி இருக்கிறேன், அதை நான் கட்டாயம் போய் பார்க்க வேண்டும், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார். நான் 5 ஏறு மாடுகள் வாங்கியிருக்கிறேன், அவற்றை ஓட்டி பார்க்க போகிறேன், என்னை மன்னிக்க வேண்டும் என்கிறேன் என்றார் வேறொருவர். எனக்கு இப்போதுதான் திருமணம் ஆயிற்று, ஆகையால் என்னால் வர முடியாது என்றார் மற்றொருவர். பணியாளர் திரும்பி வந்து இவற்றை தம் தலைவருக்கு அறிவித்தார். வீட்டு உரிமையாளர் சினமுற்று தம் பணியாளரிடம், நீர் நகரின் வீதிகளுக்கும் சந்துகளுக்கும் விரைந்து சென்று ஏழையர், உடல் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர் ஆகியோரை இங்கே கூட்டி வாரும் என்றார். பின்பு பணியாளர், தலைவரே, நீர் பணித்தபடி செய்தாயிற்று, இன்னும் இடம் இருக்கிறது என்றார். தலைவர் தம் பணியாளரை நோக்கி, நீர் வழியோரங்களிலும் நடைபாதைகளிலும் போய் எனது வீடு நிரம்பும் அளவுக்கு மக்களை வற்புறுத்தி கூட்டி வாரும். அழைக்கப்பெற்றவர்களுள் எவரும் என்னுடைய விருந்தை சுவைக்கப் போவதில்லை என உமக்கு சொல்கிறேன் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.